அரிசி மாவில் செஞ்ச மரக்கறி கூழ் குடிப்போம். அங்கே மேலே வந்து பிலாயில் வச்சுருக்கிறோம் மண் சட்டி. இஞ்சால வந்து இதெல்லாம் கூழ் வந்து காய்ச்சினாங்க மரக்கறி கூழ். பாருங்க இப்படி ஆவி பறக்குறது.
வணக்கம். யாழ்ப்பாணத்தில் என்ன சொன்னால் இப்போ என்னென்னு சொன்னால் கூழ் காய்ச்ச போகிறோம். என்ன கூழ்னு சொன்னால் மரக்கறி கூழ். முதல் மச்ச கூழ் ஒன்று காய்ச்சி காணொலியாக போட்டான். இப்போ வந்து மரக்கறி கூழ். இந்த காணொலியை முழுமையாக பாருங்க, வித்தியாசமாக தான் இருக்க மாதிரி யோசிக்கிறேன்.
இந்த அரிசியை ஊற விடணும். சரியோ? கழுவணும் தானே, அதுக்குள்ள ஏதாவது தூசுகள் துணிக்கேர் அதுகள் இருந்தால் கழுவணும். அதுக்காண்டி வந்து அரிசியை ஊற விட்டு கழுவணுமோ? கழுவினா மேலே வந்து அந்த அடையும் தூசு துணிக்கேர். இங்கே பாருங்க,
இதை ஊற்றுவோம்.
இதை ஊற்றணும் என்ன? இது என்னது செத்தல்? செத்தல் மிளகா உள்ளுக்கு போடுறதோ?
கத்திரிக்காய் போடுறா.
அரிசிக்கா போடட்டாம் செத்தல் மிளகா பாருங்க. போட்டால் நான் உள்ளுக்கு தள்ளி விட சும்மா மேலே நிற்க. சரியா? ஏன் நிறைய விடணும்?
அப்பதான் நிறைய வரும்.
ஆ, அரிசியோட சேர்த்து அரைக்க அரைக்க இடிக்க இடித்து தான் நாங்கள் செய்ய போகிறோம். பார்ப்போமே என்ன மாதிரி வருதுண்டு.
முருக்கமேல அப்படிங்கிறதுக்கு மேலே ஏறி வந்திருக்கேன். கூழுக்கும் முருக்கமேலையும் போடலாம். மரக்கறி கூழுக்கு கீரை வேண்டி நாங்கள் இருந்தாலும் முருக்கமேல போட்டால் நல்லது தானே, நல்ல ருசியாக இருக்க மாட்டேன். அதான் மேலே வந்தேன். முருக்கமில வந்து கல்சிய குறைபாடானாக்கள், மற்றது மாரடைப்பு, அதாவது கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆக்கள், அப்படி நிறைய விதமான வருத்தத்துக்கு இந்த மு முருக்கமிலையே சாப்பிடலாம். சாப்பிட்றதுன்றத விட வர வரத்தும் சாப்பிடலாம். நீங்கள் அவிச்சு போட்டும் குடிக்கலாம். தரமான ஒரு ஒரு பொருள். பொதுவாக இலகுல இழண்டாலே நல்லம் சத்து தான். அதில் முருக்கமில்லைன்னா இன்னும் நல்லம். சரியோ? இதே மாதிரி நிறைய பிடுங்கி கொண்டு நீங்கள் கீழே ரங்கம். கருவேப்பிலை பைத்தங்க. இப்போ இதில் உருளைக்கிழங்கு அது எல்லாம் பொரிச்சு தான் போட போகிறேன். கேரட் இருக்குது, மற்றது பிலாக்கொட்டை. அப்பமா பிலாக்கொட்டை ஏன் போடுறது?
ஓ, பிளாக்கோட்டை எல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு தான்.
செம்மையோட அடையுமே சுவையா சுவைக்குமா? இது பச்சை மிளகாய்.
பச்சை என்ன போதும்.
இந்த ஊரடங்கு நேரத்துலேயும் இப்படி இதுகளை வாங்கி கொண்டு கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. மரவள்ளி கிழங்கு பாருங்க, குட்டி மரவள்ளி கிழங்கு. இந்த நேரத்தில் வேண்ட இல்லாத மரவள்ளி கிழங்கு. ஆனால் ஒன்று ரெண்டு கிடந்தது எங்கேயோ. இங்கே பாருங்க மாங்காய். இது மரத்தில் வெள்ளை குழம்பான் மாங்காய். இது மாங்காயில் வந்து குழம்பும் வைக்கலாம், கறி சொதி எல்லாம் வைக்கலாம். கீரை, இது கீரை கிடைக்காது இந்த காலத்தில். எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினான். ஒரு புடி எண்பது ரூபா கீரையில். இதைத்தான் சாப்பிடணும். தண்டு
கீரை தாண்டில கீரை கறியா கறி வைக்கலாம்.
தண்டு. அப்போ மாதிரி சிக்கன் அனுப்பு.
சிக்கன் அடுப்பு.
எல்லாமா நல்லா க கையை கழுவு.
என்ன
ரெண்டு கையாலும் பிடிக்கப்ப.
தண்ணி ஊற்றியாச்சு. ரெண்டு ஒரு கேமரா, ஒரு கையில் கேமரா. ஓ ரெண்டு நேரம் பிடிக்காது என்ன செய்யுமா அப்பம்மா? இன்றைக்கு சரியா புதுப்பானை பலகையில் இப்படி வெடிக்குமா புதுப்பானை? என்ன தெரியாது, என்ன பார்ப்போம்.
தெரிஞ்சா கொண்டு தண்ணியை விட.
தண்ணி விடணுமேண்ணா, இதாங்க நம்புறேன்.
ரெண்டு கையாலும் அணைக்கணும் தம்பி. ஒரு ரெண்டு ஒரு கையில் ஒரு பக்கம் வந்தோம்.
இல்லாட்டி வெடிச்சு போடுமோ? அந்த அந்த பேரம் பிடிக்குமேண்ணா.
இப்போ சோறு இல்லை இந்த சட்டியில் சோறு.
இதுக்குள்ள என்ன வைக்க போறீங்க?
முதல்ல கூழ் கிழங்கு.
இதுக்குள்ள கூழ், அதுக்குள்ள சோறு.
ஓ இது இது சோறு.
சோறு ஆ சரி சரி சரி. இது வைக்கல அவியுமேண்ணா.
ம்
அவர் இது அந்த ஊற வச்ச பச்சை அரிசி செத்தல் மிளகாய் போட்டுட்டா பாருங்க. எல்லாம் ஊற வைக்கணும். ஊற வைக்காம போடலாம் அப்பம்மா.
ஊற வைக்காட்டா இடிபடாது.
ஆ ஊற வச்ச தானே முடி வரும்.
எந்த முகத்தை எடுக்க மாட்டேன்.
எத்தனை வருஷம் இந்த உரலுக்கு இது வயது?
நல்லா போன்ற ஆண்டுகள் ரத்தினா போன்ற தாத்தா என்ன வயது இருக்கும்?
அப்பா அவங்க கிட்டத்தட்ட நூறு வருஷம் அதுக்கு மேலே.
தாத்தாண்டா நல்ல உங்களுடைய அப்பா அப்பாவுக்கு எத்தனை வயது?
அப்போ பாக்கி இப்போ ஒரு எழுபது எழுபது எட்டு ஒன்பது வயது வரும்.
எண்பது வந்து
அப்போ அதான் நூறு வயது தாண்டி போடுது இந்த இது உரலுக்கு எண்பது வருஷமா?
எண்பது வயசா.
இப்படி இப்படி இடிக்கணும் சரியோ?
இருக்கும் தெரியுது அரிசியா
அரிசி இங்கே இடி வருது. நம்ம எடுத்துக்காருங்க அப்பமா. தூக்கி தூக்கி போடணும். இவங்க எல்லாம் இடிச்சு வந்துடுச்சு.
உடஞ்சி போய்
பைத்தங்காய் வெட்டியாச்சு. மற்றது இது மரவள்ளி கிழங்கு வெட்டியாச்சு. மற்றது இது பிலாக்கொட்டை, பிலாக்கொட்டை வெட்டியாச்சு. பிலாக்கொட்டை பொரியல் எல்லாம் செய்யலாம். பிலாக்கொட்டை வெட்டியாச்சு. இங்கே பாருங்க, இது வந்து முறுக்கமில்லை ஒடிச்சு இப்படித்தான் ஒடிக்கணும். இப்படியும் ஒடிக்கலாம், சும்மா நேராக ஒடிச்சு விடலாம். ஆ முதல் இதாக போடுவோம் சரியோ. மாங்காய் இனித்தான் போட்டோணும். என்னன்னு சொன்னால் அரிசி இன்னும் போடல. அரிசிமா போடலை நான் உள்ளுக்கு
சரி, அது கரைச்சி ஊற்றுறதெல்லாம் அவிய
அரிசி மா இல்லை, அந்த அது இடித்த அரிசி இருக்குது தானே, அது வந்து கரைச்சி ஊற்றணுமா. பாருங்க நான் பேசுறேனே கரெக்ட். அரோ வரா சைவம் தானே? யாரோ
இந்த பிளாக்குட்டியை நான் கூட நம்மட்டு பிளாக்குட்டி
சைவம் இல்லோ, சைவம் அரோ சொல்லலாம் எல்லாத்தையும்.
அது நீர் இந்த உருளைக்கிழங்கு
இன்றைக்கு என்ன மாதிரி வருதோ பாப்போம்.
பிடிச்சு விட பிடிச்சு விட பிடிச்சி போடுறதப்பா.
அப்பம்மாண்டா கூட என்ன மாதிரி வருதோ. ஆ
நாங்கள்
அப்பம்மா எவ்வளோ நே எவ்வளோ நேரத்தில் அவியும்?
எடிகிறத போடுவோம்.
எப்போ இப்போ எங்க மாங்காய் இப்போ வெட்ட போகிறோம். இப்படி வெட்டுங்க. வெள்ளை குழம்பான் மாங்காய்.
இப்போ சின்ன தாங்க அப்போ சாப்பிடுவோம். உப்பு இருக்குது என்னென்னு சொன்னால் மாங்காய் பாருங்க, இது உப்போடு சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிடுங்க மாங்காய் உப்பு. மாங்காய்க்கு தோல் சீன மாங்காய் இப்போ வெட்டியாச்சுங்க, சிவ சிவலாக வெட்டியாச்சு. கத்தி இல்லை, கையால் உடை உடைக்கலாம். அந்த காலத்தில் கையால் தான் உடைக்கிறாங்க.
அதில் ஓட்டக்கல்ல வச்சா இங்கே தண்ணி சிந்தி விட்டுவிடும். குளிக்கிற ஆட்கள் உடுப்பு துவைக்கிறாள்.
ம்
மூளை மூளை
ஆ உடைச்சாச்சு வெங்காயம். பாருங்க, இந்த வெங்காயத்தை வெட்டி போட்டு தாளிக்க போகிறோம்.
தம்பி வெங்காயம் வெட்டவில்லடா அவன்.
வெட்டாமல் தாளிக்கலாதோ?
என்னடா
இந்த அரிசி அவிஞ்சு கொண்டு இருக்கு தானே இந்த இடத்துல இப்போ இதை தூக்கி இஞ்சால வச்சு போட்டு அதில் வச்சு இப்போ வறுக்க போகிறோம். வறுக்கிறன்றது என்ன, இது தாளிக்க போகிறோம்.
பாக்கின டாக்டர் தரும்
தேங்காய் எண்ணெய், உருளைக்கிழங்கு வெட்டின உருளைக்கிழங்கு பாருங்க. ஆங்க சரி, எதுக்காக வெட்டணும் அந்த அதுக்குள்ள பானைக்கு பாருங்க. அரிசிமா பாருங்க, அரிசி மாவு சித்தம் போட்டு இடிச்ச இது கிழவை.
புளி பிணையம் நம்ம
ஆ புளியும் விடணும் வேணா, உப்பு போடக்கூடாதோ?
புளி
ஆ புளியும் உப்பும் இதுக்குள்ளே போட்டுவிட்டு சரி. இந்த உள்ளுக்கு அவிஞ்சு ஓடுதுன்னு பார்ப்போமே இருக்கா ரக்கி. அங்கே இருத்தாங்க
கவனம் அடிச்சு உடைச்சு போடும்.
பதம் அப்படி
நசிக்கணும், நசிச்சு
சரி தான் பார்ப்போம் பார்ப்போம் இருக்கா. சரியோ? இங்கே
ம் கொஞ்சம் தெரியுது.
எனக்கு என்ன இந்த இப்போ முதல் பழக்கம்
கைத்தல தம்பி நசிஞ்சா தெரியும் என்ன?
இல்லை,
அவிஞ்சு போச்சடா.
அவிஞ்சு போடுதோ
மரவள்ளி கேட்பாங்க அந்த உருளைக்கிழங்கு அந்த பாவை பிளாக்கொட்டி
இல்லை கூட கொஞ்சம் அந்த இது இங்கே மா அவிஞ்சு போட்டு அவிஞ்சு போட்டு தான் எனக்கு பழக்கம் இல்லை தானே.
அவிஞ்சு போச்சு எல்லாம்.
சரியோ? அவிஞ்சு போட்டுதா? ஆனால் முருங்கமையில அப்படியே இருக்குது.
இந்த உப்பு உப்பு போட இங்கே உப்பு உப்பு இதுக்கு போ.
இங்கே முருங்கமையில கொஞ்சம் இதாக கிடக்கு. பிரச்சனை உப்பை போடணும். ம் கடவுளே,
தூக்கம் கூப்பிடலான் சொல்கிறாங்க.
எல்லாம் அவன் செயல். இங்கே வேணுங்க சிவப்பு நிறம். பீட்ரூட் போட்டால் நல்ல நிறத்தில் வரும். இது புளியோ?
புளி
இங்கே வேணுங்க புளி இப்போ பிணைஞ்சவா? இதான் நல்ல பிணைஞ்ச புளி.
புளி போடுற இல்லை, அங்கே விட்டாச்சு. இந்த மாங்காய் மாங்காய் போடுறது அரை
இங்கே கிடக்குதானே. இந்த புளியை பிணைஞ்சு இதில் ஏற்கனவே விட்டுட்டா அப்போ விட்டது. அளவான புளியும் அளவான இதுவும் போடணும். சரி,
இந்த வெங்காயத்தை
ஆ அது வைப்போம்.
மூடி விட்றேனே. நாங்கள் மாவெல்லாம் இந்த இது அரிசி மாவும் சித்தம்லாங்கிற அந்த கலவை போட்டால் தானே. அதுக்கு பிறகு இதை அப்படி மூடி விட்டால் சரி. மாங்காய் கீரையும் இப்படியே பிடிச்சி இங்கே பாருங்க, இப்படி தான் போடணும். பாருங்க, இப்படி தான் போடணும்.
போட்டாதான் மரக்கறி அவியாதலாம்.
ஆ ஏன் பாருங்க, மாங்காய் அவிய நேரம் சொல்ல மாட்டோம் இல்லாட்டி?
மாங்காய் போட்டால் மரக்கறிக்கு அவியும்.
எந்த இல்லை புளித்தன்மை தானே, அப்ப இரண்டு போடும்.
ஓ ஆ மாங்காய் புளித்தன்மை கடைசியாக தான்.
புளித்தன்மையோ கடைசியாக தான் போடும்.
ஆ மாங்காய் புளித்தன்மைன்றதால கடைசியாக தானே போடணுமா? சரியோ? சரி. இதில் இப்போ வெங்காயம் பாருங்க, ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து பொரிஞ்சு வந்துட்டுது. வாங்க, செத்தலும் இருக்குது. செத்தலையும் இந்த பொரிஞ்சு வரைக்கும் இந்த வெங்காயத்துக்கு போட்டுவிட்டா சரி. என்ன
உண்மைதானே?
பெருஞ்சீரகமும் போடணுமா? பெருஞ்சீரகம் போட்டால் நல்லா ஏன் நம்ம நல்லா எல்லாத்தையும் போடுவோம். எல்லாம் பெருஞ்சீரகத்தை பாருங்க, வாசத்துக்கு நல்லவா இப்படி எல்லாத்தையும் போட்டு வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
வாசம்
நான் இப்போ செத்தல் போட்டாச்சு பாருங்க. அப்போ படக்கண்டு போட்டுட்டா டபக்கண்டு செத்தல் கிளறணுமா?
அதான் சொல்கிறேன்.
சரி, இதுக்கு அப்போ வலிச்சு போடுவோம் தாங்க.
ஒரு மணிக்கு அணைச்சு கொண்டு வா. இப்போ தான் இந்த முருக்கமில்ல போடுற நீ
இப்போ தான் போடுவோமே, நான் முறுக்கம் இல்லை. நாங்கள் அவசரப்பட்டு முதலே போட்டுட்டோம். எல்லாம் பாருங்க, அடுத்த முறை வழியாக செய்கிறோம். இதில் எல்லாம் இருக்குது. செத்தல், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பாப்போமா போடுறா. இருக்குது.
உங்களுக்கு அடி கொடுத்து துளாவு பிள்ளை
ஐயோ, செத்தல் மிளகாய் சாப்பிட்டு போட்டு நாங்கள் துளாகணுமே.
மூன்று கொண்டு பொரிக்கல் வீணாகுது. மேக்க போட்டாலும் வருவாங்க.
இந்தாங்க மூணு.
சரியா சரியா
இந்த பாப்பா எப்படி வருது? அப்பா அந்த கூழ் மண் சட்டியை இடிக்கக்கூடாதுண்ணே.
கவனமாடா மண்சட்டி. ம்
இது மண் சட்டியே இவ்வளோ காலமாக ஒரு மண் சட்டியை பாவனைக்கு உட்படுத்தலாம்.
உங்கள் அப்பாச்சி இந்த புளிப்பானை கிடக்கல இப்போ
கிடக்கும் இப்போ சரி.
குடிச்சு பார் புள்ள.
ஆ இங்கே வந்துட்டு தானே ஓகே காட்டுறேன். இங்கே பாருங்க, இது என்ன இது என்னன்னு சொல்கிறது? இதை எப்படி இருக்கிறத?
இந்த இதுக்கா கொஞ்சம் வேற குடிக்க
ஆ இங்கே பாருங்க, இதை எப்படி சொல்கிறது?
கூழ்ல எல்லாம் போட்ட மரக்கறி கூழ்.
இதான் கூழ், எல்லாம் போட்டால் மரக்கறி கூழ்.
இன்னும் ஒரு தண்ணிய அடியில் கிளற
இப்போ கொஞ்சம் இதெல்லாம் குடிச்சு பார்ப்போமே.
இல்லை புள்ள கரண்டி நல்லா இருக்கு.
நல்லா கிளறணும், வித்தியாசமாக தான் வேற போகுது. வேறுங்க.
இந்த பக்கம் ஓடிக்கிறது இல்லை
ஐயோ எல்லாத்தையும் போட்டு முடியும். எவ்வளோ நேரத்தில் ரக்கணும்?
கொது கொதுத்து வேற இல்லை.
ஏ மேல் ஆ அப்படி அந்த குமிழி வேறு என்ன? ஆ அவிக்கிறதுக்காண்டி தான் மூடுற, இல்லாட்டி மூட தேவையில்லை. சரி
எப்படி சல்ல பொருளாக பிடிக்கும்
கூலையோ? ஆ ஆ பாருங்க.
கலந்து ஒன்று வந்து
ஆ அப்படி இருக்கோ.
ம்
மண் தானே? கூழ் சரி, கூழ் சரி, குடிக்க போகிறோம். அப்போ அம்மா குடிச்சு நீங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. எங்கே உங்கள்கிட்ட கூழ் குடிக்கிற?
இந்த
இங்கே பாருங்க, கூழ்
நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்லி.
நல்ல ருசியாக இருக்கும் பாருங்க. மண்பானையில் காய்ச்சின கூழ். முந்தின நாள் தான் இந்த புது மண்பானை வேண்டிய நாங்கள் இன்றைக்கு தானே இந்த வெள்ளோட்டம்.
சரி, நீயும் குடிச்சு அசல் சூப்பராக இந்த அந்த
சரி, இப்போ நான் குடிச்செல்லாம் காட்ட போகிறேன். காய்ச்சறதுக்கு பலாயிலேயே அகப்ப மாதிரி அப்பமா செய்கிறா பாருங்க. இதுதான் வேலை. ஆ இப்படி இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி மடித்தா சரி சரி சரி.
மற்ற பக்கம் தான் செய்யணும்.
இதான் அகப்பை பாருங்க. அப்பம்மாவின் கூ கரண்டி இல்லை அப்படி மடித்து கரண்டி ஆகி போட்டு மரக்கறி கூழ் அரிசி மாவு போட்டு செய்கிற மரக்கறி கூழ் நல்லா இருக்குது.
கரண்டி
நீங்களும் குடிங்கோ குடிங்கோ. பொரிச்சதுல வாசனை நல்லா இருக்குண்ணே,
நல்லா இருக்கு. இன்னும் பதங்க விட்டுருக்கல இல்லையே?
உண்மையாக நல்லா இருக்குது. சட்டப்படி
நல்ல சூப்பரா இருக்கு.
நல்லா ருசியாக இருக்குது.
நாமடா தம்பி, இதுக்கு இதுக்கும் போட இன்னும் நல்லா
பொரிச்சதுலாம் ஒரு வாசம் என்ன.
இதுக்கு.
அன்றைக்கு மத்தியான சாப்பாடு செய்யும் சிரட்டையெல்லாம் விட்டு குடிக்கணும். ஆனால் இது மண் சட்டி இருந்தால் இல்லை, அதில் உரம் கொஞ்சம் கையில் வச்சிருக்கல வேறுங்க. இதுக்கு நிறைய மரக்கறி போடலாமா? ஆனால் பீட்ரூட் எல்லாம் போடலாம். என்ன பிரச்சனைண்டா நிறம் மாறி போகணும். இந்த கூழுக்கு தனித்துவமான ஒரு நிறம் இருக்குன்னு தானே, இந்த நிறம் மாறி போகணும்.
சரியோ, நல்லா இருந்தது. நீங்களும் வீட்டை செய்து குடிங்கோ. இந்த காணொலியை பார்த்த சகல பேருக்கு நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த கூழ் செய்து தந்த வேலுக்கு எல்லாருக்கும் நன்றி. சைவக்கூழ், சைவம்ன்ற மரக்கறி கூழ். சரியோ, நீங்கள் மர மச்ச கூழ் அதெல்லாம் குடிச்சிருப்பீங்க, இதுவும் குடிச்சிருப்பீங்க. சைவ ம மரக்கறி கூழ் இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். உண்மையாக நல்லா இருக்கும். ஒவ்வொரு அதாவது மச்ச கூழுக்கு ஒரு தனி வாசம் சுவையாக இருக்கும், இதுக்கு ஒரு தனி வாசம் சுவையாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சுவையாக இருக்கும் தானே. கத்திரிக்காய் பொரிச்சா அதுக்கு ஒரு தனி சுவையாக இருக்கும். சரி, அதாவது இந்த கூழை செய்து அந்த அப்பம்மாவுக்கு மிக்க நன்றி, எல்லாருக்கும் மிக்க நன்றி.